MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம்.
ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதியில் பிப்ரவரி இருபத்தி ஏழு இடைத்தேர்தல் நடைபெறுது. திமுக கூட்டணியில் மீண்டும் காங்கிரஸ் போட்டிடுறாங்க. ஈவிகேஎஸ் இளங்கோவனுடன் இளைய மகன் சஞ்சய் சம்பத்து தான் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி தரப்பும் ஓ பன்னீர்செல்வமோட அணியும் தனித்தனியாக வேட்பாளரை நிறுத்தலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது நடந்தா சுயேட்சை சின்னத்துல தான் போட்டியிடுறதுக்கான சூழல் உருவாகும். ஓபிஎஸ் இபிஎஸ் இருதரப்பும் கூட்டணி கட்சியினரை சந்திச்சு ஆதரவு திரட்டி வராங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி தரப்பு முன்னாள் அமைச்சர்கள் சென்னை டி நகர்ல இருக்க கமலாலயத்துல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை சந்திச்சு கூட்டணி குறித்து பேசியிருக்காங்க. அதன் பிறகு பன்னீர்செல்வமும் அவரோட தலைமையில அண்ணாமலையை மீட் பண்ணியிருக்காரு. அம்மா காலத்துல பிரதமரே வந்தாலும் போயஸ் கார்டன் வாசல்ல காத்திருந்து சந்திச்சு சென்ற கம்பீரமான தலைமையை கொண்ட அதிமுகவில் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரோட கடைக்கண் பார்வைக்கு முந்தி கொண்டு நிற்கிற சுயநலவாதிகள் இபிஎஸ் ஓபிஎஸ்ஆல அதிமுகவுக்கே அவப்பெயர்னு kc palanisamy விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஜெயலலிதா பாஜகவை சரமாரியாக விமர்சனம் பண்ணவங்க. மோடியா லேடியா என நரேந்திர மோடிக்கு எதிராக தமிழகத்துல கடைசி வர குரல் எழுப்பினவங்க. தமிழகத்தின் எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணிக்காக காத்துட்டு இருப்பது கட்சிக்கே அவப்பெயரை வாங்கி கொடுக்குது. சாதிய மதவாதத்தை ஆதரிக்கிற கட்சிகளை புறந்தள்ளிட்டு அதிமுக தனித்து நின்று போட்டியிட்டாலே தொண்டர்கள் வெற்றி பெற செய்வாங்க. அதை செய்யாம இபிஎஸ் ஓபிஎஸ் பாஜகவோட கூட்டணி அமைச்சாங்கன்னா அதிமுக தொண்டர்களே அவங்கள புறக்கணிச்சிருவாங்க.
மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.